இது சம்பந்தமா ஏதாவது சொல்லுப்பா, கேளுப்பா. இந்த புயல் சம்பந்தமா எவ்வளோ மக்கள் பாதிப்பு, இன்னும் நிவாரணம் வரல.
பண்ருட்டி இதே போல முகாம் பண்ருட்டி பக்கம் ஏதாவது நடத்துவீங்களா?
இல்லை, இதுக்கப்புறம் விழுப்புரத்தில் இது முடிச்சோடனே விழுப்புரம் மாவட்டத்துக்கு போகிறோம். அங்கே ஒரு ரெண்டு மூணு முகாம்கள் நடத்துகிறோம். அது தொடங்கிட்டாங்க, அதை போய் பார்வையிட போகிறேன் நான். அதுக்கப்புறம் விழுப்புரம் மாவட்டத்தில் இன்னும் கொஞ்சம் நிவாரணம் எல்லாம் கொடுக்குறோம் நம்ம. ஏன்னா இங்கே நம்மளுடைய எங்களுடைய கட்சிக்காரங்கிட்ட தொடர்ந்து சொல்லிட்டு வரோம், தொலைபேசியில் பேசிட்டு எல்லாத்துக்கும் உதவி செய்யுங்க, மக்களுக்கு உதவி செய்யுங்க. ஏன்னா கடந்த இந்த புயல் வந்துட்டு போய் நான்கு நாட்கள் குடிக்கிறதுக்கு தண்ணி கிடைக்கல, குழந்தைங்களுக்கு பால் இல்லை. அப்புறம் என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நீங்கள் எடுத்தீங்கன்னு புரியல எனக்கு. அரசாங்கம் சும்மா எல்லாம் விளம்பரம் விளம்பரம் தான் எல்லாம். எல்லாம் வராங்க, எல்லாமே கால் ஷீட் தான். ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் கா ஒரு நிமிஷம், ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் கால் ஷீட், மூணு மணி நேரம் கால் ஷீட் வந்துவாங்க, விளம்பரப்படுத்துவாங்க, ஃபோட்டோ எடுப்பாங்க, அப்படி பில்டப் கொடுப்பாங்க, வீடியோ எடுப்பாங்க. அதுக்கப்புறம் அது இன்னைக்கு அன்னைக்கு சாயங்காலம் காலையில சாயங்காலம் மீடியாவில் வரும். அதுதான் கால் ஷீட். அது நடக்கிறதுல ஒன்றும் நடக்கல, கிரவுண்டில் ஒன்றுமே இல்லை. மக்கள் இன்னைக்கு மிகுந்த கோபத்தில் இருக்கிறாங்க.
டெப்டி சிஎம் வந்து சம்பந்தப்பட்ட
ஆமாம், இன்னொன்று இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த கிரா இந்த ஒரு கிராமத்தில், கண்டகாடு கிராமத்தில் மட்டும் முந்நூறு ஏக்கர் விவசாய நிலம் வந்து அழிஞ்சிருக்கு. ஏன்னா விவசாய நிலம்னா பார்த்தீங்கன்னா முப்போகம் விளைகிற பூமி அது. இன்னைக்கு பார்த்தா மணல் மேடா மாறி இருக்கு. தென்பெண்ணையில் வர அவ்வளோ மணல், கிட்டத்தட்ட பத்து அடி பதினஞ்சு அடி மணல் அப்படியே அடுக்கடுக்காக இருக்குது. அதில் அது விவசாயம் பண்ண முடியாது. இது போன்ற கிட்டத்தட்ட இந்த பகுதியில் மட்டும் கிட்டத்தட்ட நாலாயிரம் ஏக்கர் விவசாய நிலம் வந்து அழிஞ்சிருக்கிறது. இதை அரசாங்கம் அதை அப்புறப்படுத்தி, மணல்லாம் அப்புறப்படுத்தி, மணல் சொன்னாலே வெறும் அரசாங்கத்துக்கு அல்வா ஆச்சு. அதுக்கு அதுக்கு அது தாசில்தார்ல இருந்து திமுக காரங்களும் எல்லாம் காசு எடுத்து அதை எடுத்துட்டு இது மணல் கொள்ளையடிச்சதுனால தான் இவ்வளோ வெள்ளம் வந்திருக்கு தென்பெண்ணையில்.
சார், டிப்டி சிஎம் வந்து வெள்ளப்பகுதியில் வந்து எதுவுமே நேரில் பார்வையிடல, அந்த மாவட்டத்தில் போனதாக சொல்கிறாங்க. டிப்டி சிஎம் அந்த பகுதி வந்து கடலூர் மாவட்டம் எங்கேயும் பார்க்கலன்னு சொல்கிறாங்க.
ம் இன்னும் பார்க்கலண்ணா. இது இந்த கேள்வி அவர்கிட்ட போய் கேட்கணும். அவர்கிட்ட போய் கேளுங்க, இந்த கேள்வி கேளுங்க, ஏன் பார்க்கல, யாரும் வரல, ஏன் வரலன்னு கேளுங்க. அதனால இது வந்து அரசாங்கம்.